தமிழ் சினிமாவுல இப்ப முன்னணி நடிகரா புகழோட உச்சத்துல வலம் வருபவர் தான் நடிகர் ajithkumar. இவரோட நடிப்புல அடுத்தடுத்து விடாமுயற்சி அப்புறம் குட் பேட் அக்லி அப்படின்னு ரெண்டு திரைப்படங்கள் உருவாகிட்டு வருது. நடிப்பையும் தாண்டி இளம் வயசுல இருந்தே பைக் அப்புறம் கார் பந்தயங்கள்ல அதிக ஆர்வம் செலுத்திட்டு வந்த அஜித் பந்தயத்தப்போ ஏற்பட்ட விபத்துல சிக்கி அவருக்கு முதுகுத்தண்டுல அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதா கூறப்பட்டது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சினிமாஸ்ல மட்டுமே தன்னோட கவனத்தையும் செலுத்திட்டு வந்தாரு. இந்த நிலையில ajithkumaரோட காதல் மனைவியான ஷாலினி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பதிவை வெளியிட்டு ரசிகர்களை மகிழ்ச்சியில ஆழ்த்திருக்காங்க. அதுல இப்போ அஜித் மீண்டும் கார் பந்தயத்துல பங்கேற்க போறாரு அப்படின்னு அதுக்காக அஜித் ஒரு தனியான டீமையே உருவாக்கியிருக்காரா. Formula B M W Asia, British Formula three அப்புறம் F I A F two உள்ளிட்ட கார் பந்தயங்கள்ல நடிகர் அஜித் கலந்து கொள்ள போறாரு அப்படின்னு அறிவிப்பையும் வெளியிட்டு அந்த போட்டோஸ்க்கு கீழே உனக்கு பிடிச்சத நீ உனக்கு பிடிச்சத நீ மீண்டும் செய்யறதை பார்க்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு, உனக்கு உன் டீம் நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. சோ நீங்க அஜித் திரும்பவும் பைக் ரைட்ல கலந்துக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறது எங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி சினிமா அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு two V news Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.